தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் ஒன்றியம் அருங்குளம் கிராமம். இந்த கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த கிராம மக்கள் குடிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய குடிநீர் கிணறு அப்போது தோண்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குடிநீர் மிக சுவையாகவும் நன்றாகவும் இருந்திருக்கிறது. பின்பு அந்த குளத்தை, அந்த கிணற்றை அரசினுடைய அதிகாரிகள் எந்த விதமான பராமரிப்பும் செய்யாதனால இப்போது அந்த கிணறு மிகவும் பாழடைந்திருக்கிறது. ஆனால் அந்த கிணற்றில் உள்ள நீர் இன்னும் அப்படியே வற்றாத நீராக இருக்கிறது. எனவே தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த கிணற்றை உடனடியாக பழுது பார்த்து இந்த மக்களுக்கு இந்த கிணற்றிலிருந்து சுவையான குடிநீர் குடிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் இந்த கிணறு. கடந்த பல ஆண்டுகளாக இந்த கிணறு எவ்வித பழுதும் பார்க்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. ஆனால் இந்த கிணற்றிற்கு உள்ளே நீர் ஊற்று இன்னும் இருக்கிறது. சுமார் இருபத்தைந்து அடி ஆழத்தில் நல்ல நீர் இந்த கிணற்றிலே இருக்கிறது. இந்த நீரை எடுத்து இந்த கிணற்றை சுத்தம் செய்து அரசு பராமரிப்பு செய்து வழங்கினால் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல சுவையான குடிநீர் கிடைக்க என்று இந்த மக்கள் அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறார்கள். அருங்குளம் கிராமத்தினுடைய தோற்றம் இதுதான். இந்த கிராமத்தில் ஏற்கனவே வாட்டர் டேங்க் இருக்கிறது. ஆனால் இந்த கிராமத்திற்கு சிவலப்பேரி நீர் வருகிறது. ஆனால் அந்த நீருக்கு இந்த ஒரு நல்லி மட்டும்தான் இருக்கிறது. இந்த ஒரு நல்லியில் வாரத்தில் ஒரு முறை மட்டும்தான் சிவலப்பேரி நீர் வருவதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள்.
எனவே இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று வானம் பார்த்த பூமியான விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த கரிசல் பூமியில் நல்ல குடிநீர் சுவையாக உள்ள இந்த நல்ல கிணற்றை பராமரித்தால் இந்த பகுதி மக்களுக்கு குடிநீருக்கு மிகப்பெரிய அத்தியாவசிய தேவையாக இருக்கும். அருங்குளம் கிராமத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்டிருக்கும் சுகாதார வளாகம் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் பல மாதங்களாக மூடி கிடக்கிறது. இந்த அருங்குளம் கிராமத்திற்கு சிவலப்பேரி நீர் வாரத்துக்கு எத்தனை முறை வந்து கொண்டிருக்கிறது?
வாரத்துக்கு ஒரு முறை வந்து கொண்டு இருக்குது ஐயா. எங்களுக்கு
இப்போ குடிக்க நீங்கள் வந்து என்ன வசதி, உங்களுக்கு குடிநீருக்கு என்ன வசதி இருக்குது?
குடிநீருக்கு சீலப்பேரி தண்ணி தான் நாங்கள் இந்த எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த தண்ணி இல்லை.
சரி, அதான் இப்போ வந்து இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்கன்னு கேட்டோம்.
எங்களுக்கு இந்த விளாத்திகுளம் ஒன்றியம், அருங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் அருங்குளம் கிராமம் கிராமத்தில் இந்த எங்களுக்குன்னு கிணறு இருக்குது. அது நீண்ட காலமாக தூர் வாராமல் இருக்குது. தூர்வாரி அதை சரி பண்ணி எங்கள் கிராமத்துக்கு இந்த வாட்டர் டேங்கில் ஏற்றி பயன்படுத்தாப்புல செய்ய வேண்டும்.
குடிநீர்
குடிநீர்
அந்த கிணத்துல உள்ள எப்போ தூர் வாரினாங்க கடைசி? அந்த கிணத்தை எப்போ தூர் வாரினாங்க?
தூர்வாரி அது இருபது இருக்கும்.
விளாத்திகுளம் பிடிஓ அலுவலகத்தில் இது சம்பந்தமாக மனு கொடுத்துருக்கீங்களா?
ஐயா, மனு முன்னாடி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கலை, எதுவும் எதுவுமே எடுக்கலை. எங்களுக்கு இந்த மழை பெஞ்ச தண்ணி நீர்லாம் இந்த கம்மாயெல்லாம் குளிப்போம். வேறு எந்த குடி வசதி வசதிக்கு இந்த வா உள்ளூரில் உள்ள போரில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அது நல்ல தண்ணி கிடையாது, அது சவராக தான் இருக்குது. நல்ல தண்ணி வந்து இந்த விலைக்கு இங்கே வந்து வார வண்டி இல்லை. பத்து ரூபாய்க்கு ஒரு குடம் பத்து ரூபாய்க்கு விலைக்கு வாங்கி கொண்டு இருக்கோம்.
ரொம்ப சிரமமாக இருக்குது குடிநீர்.
நம்ம இப்போ குடிக்கிறதுக்கு அந்த தண்ணி வண்டி ரெண்டு நாளைக்கு வரலன்னா தண்ணி குடிக்க தண்ணி கஷ்டம்தான். எங்கள் கிராமத்தில் தண்ணி சவர தண்ணியாக தான் குடிக்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த கிணறை தூர்வாரி எங்களுக்கு நல்ல முறையோட குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறாப்புல செஞ்சு கொடுக்க வேண்டும்.
போட்டு.
அது டிவியில் வந்துடும்.